குறளும் பொருளும் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது இறைமாட்சி என்னும் தலைப்பிலே பேச வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்கட்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
குறளும் பொருளும். பொருட்பால் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது இறைமாட்சி எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. உலக பொதுமறை என்று அனைவராலும் அழைக்கப்பெற்ற ஒரே நூல் திருக்குறள். வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து நல் வழிகளையும் ஒரே அந்த ஒரே நூல் சுருங்கச் சொல்லி விரிவாக எடுத்தோதுகிறது. திருக்குறளானது மொழி, இனம், மதம், சாதி, சமயம் என்ற எந்த வேறுபாடுமின்றி அனைவருக்கும் பொருந்தக்கூடியது. குறளும் பொருளும். அதிகாரம் முப்பத்தி ஒன்பது இறைமாட்சி. இறைமாட்சி என்பது அரசின் மாட்சி, அதாவது அரசுக்குரிய பெருமை குணங்கள் கூறுவது. ஆட்சி தலைவனுக்கு வேண்டிய நற்பண்புகளையும் செயல் திறன்களையும் கூறி ஆளுதலின் மாட்சிமை இதில் விளக்கப்படுகிறது. இனி இறைமாட்சி எனும் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். இறைமாட்சி முன்னூற்று எண்பத்தி ஒன்னாவது திருக்குறள். படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. படை, குடி, பொருள், அமைச்சர்கள், நட்பு, கோட்டை இவ்வாறும் உடையவன் அரசருள் சிங்கம் போன்றவன். முன்னூற்று எண்பத்தி இரண்டு. அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு. மன உறுதி, கொடை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் அரசு இயல்பு. முன்னூற்று எண்பத்தி மூணு. தூங்காமை, கல்வி, துணி உடைமை இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவர்க்கு. விரைந்து செய்தல், கல்வி, வீரம் இம்மூன்றும் அரசாள்பவர்க்கு நீங்காது வேண்டும். முன்னூற்று எண்பத்தி நாலு. அரண் இழுக்காது அல்லவை நீக்கி மரண் இழுக்கா மா அம் உடையது அரசு. அறநெறி தவறாது தீமைகளை அகற்றி வீரம் தவறாது ஆள்பவன் அரசன். முன்னூற்று எண்பத்தி ஐந்து.
இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. பொருளை தேடி சேர்த்து பாதுகாத்து காத்த பொருளை உரிய வழியில் செலவிடுவது அரசு. முன்னூற்று எண்பத்தி ஆறு. காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லேன் அல் மீக்குறும் மன்னன் நிலம். மக்களுக்கு எளிமையாகவும் கடும் சொல் அற்றவனாகவும் இருப்பவன் அரசை அரசே உலகை போற்றும். முன்னூற்று எண்பத்தி ஏழு. இன்சொலால் ஈத்து அளிக்க வல்லார்க்கு நன்சொலால் தான் கண்ட அனைத்தும் இன்புல் இவ்வுலகு. இனிமையாக பேசி பொருள் வழங்கும் மன்னன் விரும்பிய அனைத்தும் இவ்வுலகில் கிடைக்கும். முன்னூற்று எண்பத்தி எட்டு. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். முறையோடு காக்கும் மன்னவனை மக்கள் இறைவனாக கருதுவர். முன்னூற்று எண்பத்தி ஒன்பது. செவிகை சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தாங்கும் உலகு. குறை கூற்றையும் கேட்கின்ற பண்புள்ள மன்னனது அரசின் கீழ் உலகம் தங்கும். முன்னூற்று தொண்ணூறு. கொடை அலி செங்கோல் குடி ஓம்பல் நான்கும் உடையான் ஆம் வேந்தற்கு ஒளி. கொடுக்கும் தன்மை, அன்பு, நேர்மை, குடிகாத்தல் இந்நான்கும் உள்ளவன் மன்னர்க்கெல்லாம் ஒளியாவான். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது குறளும் பொருளும் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது இறைமாட்சி என்ற தலைப்பிலே உரையாற்றியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகளையா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.